ஆண்டிப்பட்டி பாப்பம்மாள்புரம் பகவதி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவில் 100க்கும் மேற்பட்ட ஆண் பெண் பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தும் காவடி எடுத்தும் வாயில் அலகு குத்தியும் நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பாப்பம்மாள்புரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா நேற்று முதல் கோலாகலமாக நடந்து வருகிறது. இதனால் ஊர் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு விழா கோலம் பூண்டுள்ளது. விழாவையொட்டி முன்னதாக அம்மன் உற்சவமூர்த்தி சகல வாத்தியங்களுடன் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் பவனி வர வைகை அணையிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் திருமஞ்சன கூடத்தில் தெளிக்கப்பட்டது. இதை அடுத்து மாலை கைகளில் காப்பு கட்டி 48 நாட்கள் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்த பக்தர்கள் தீச்சட்டி எடுத்தும் காவடி எடுத்தும் 4 அடி நீளமுள்ள வேலழகை வாயில் குத்தியும் தெருக்களில் ஊர்வலமாக கோவிலுக்கு ஆடியபடி வந்து தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றி கொண்டனர். நேர்த்திக்கடன் நிறைவேற்றிய ஆண் பெண் பக்தர்கள் அருள் வந்து ஆடியதைக் கண்டு அவர்களுடன் வந்த பக்தர்களும் ஏராளமானோர் அருள் வந்து ஆடியது காண்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது.